அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வணங்குதலும் வழங்குதலும் வான்மறையின் கட்டளை வழங்கும் பலர் நம்மில் வழங்குவதில்லையே எப்படி?
திக்ரும் தஸ்பீஹும் திளைக்க வேண்டிய நாவதனில் சிகரெட்டின் துர்நாற்றம் திகழ்வதும் தான் எப்படி?
தொப்பி அணிய வேண்டிய தலைகள் கிப்பியா காட்சி தரும் கோலம் அதை காணுகின்ற காலம் வந்ததான் எப்படி?
பசை உள்ளவனுக்கு ஒரு நீதி, பஞ்சைக்கு ஒரு நீதி புரிகின்ற நிலை கண்டு நாம் புலகாங்கிதம் கொள்கிறோமே எப்படி?
சரித்திர வானிலேயே சங்கையாய் இருந்தவன் தரித்திரமாகி நிகழ்தாம் தாழ்ந்ததும் தான் எப்படி?
அபச்சாரமாய் ஒதுக்கிய அனச்சார காரியமெல்லாம் நம் அன்றாட சமாச்சாரமாய் ஆனதும் தான் எப்படி?
பரதா முக்காடு போடுவென்று பணிவாய் நாம் சொன்னாக்கா சரிதான் போயா என்று நம் தாய்மார்கள் சடைப்பதும் தான் எப்படி?
தன் தங்கை கண்ணீரில் தடம் பார்த்தும் இன்னொருத்தி தன் துணையாய் வரும்போது தட்சணை கேட்கிறோமே எப்படி?
சமுதாயத்தில் உழைக்காமல் சமுதாய தலைவர் என்று சரிவீடும் நிலை கண்டும் சகலரும் நம்மில் சும்மாவே இருக்கின்றார்கள் எப்படி?
அரசியலில் நிகழ்கின்ற அவலை நினை தினமும் பார்த்தும் கூட அறத்திலிருந்து மோதாமல் அமைகின்றோமே எப்படி?
கீரைகளை இளம்பச்சை காயணிகள் புசியாமல் ஊரில் உள்ள மருத்துவம் எல்லாம் தினமும் உண்ணுகின்றோமே எப்படி?
நாளை நாம் கிளமாவும் என்றுணரா இந்நாளில் நம் காளைகளை பெற்றோரை கைவிடுவதும் தான் எப்படி? இப்படி இப்படி நாங்கள் கெட்டும் கூட அப்பந்து வாழ்ந்து செத்தாக்கா நம் வாழ்வில் வெற்றி தான் எப்படி?
இப்படி இப்படி நாங்கள் கேட்டும் கூட அப்படியே வாழ்ந்து மடிந்து செத்தாக்கா நம் வாழ்வில் வெற்றிதான் எப்படி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.